முறப்புலிகாடு கேட்டு சண்டியர்.
அங்கிருந்து நீ எந்த வண்டி விடாத, அறந்தாங்கில இருந்து எந்த வாகனத்தை விடாத, கயிறு விடாத.
ஏற்கனவே சண்டியர் பூரா அடிபட்டு கிடக்குறாங்க, பூரா பாவண்டா.
சிறப்போடு இங்கு வருகை கொண்டிருக்கிற அறந்தாங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்ற தலைவரும் திராவிட முன்னேற்ற கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை அன்னார் இரா ஆனந்த் அவர்களை நம்மோடு வரவேற்கின்றார். அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
காரைக்கால் ஜிம் சேனா வீரமணி ஆண்டவர் கள்ளச்சந்த சூரவேண்டி விளையாடும் கோகுல் சண்டப்பிரியர் மலையக்கர பிரதேச திருக்கோயிலூர் மாதவன் TN திட்டி ஹரிபிரதர் மன்னார்குடி அறந்தாங்கி சதானந்த அருண் பஜார் ஓம்ராஜ்.
டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். ஐயா 16 நம்பர் 16 யாரு? ரைட்டு, 16 வந்துட்டீங்க. 15
பார்த்துட்டு இதை பிடிச்சிக்க.
16
ரெண்டு வேகத்தோட இருக்கு, பிடிச்சிக்க.
13.
அன்னைக்கெல்லாம் வேகத்தோட இருக்கேன். அன்னைக்கெல்லாம் வந்து நீ சும்மா கை ஏதோ நீ கையை பிடிச்சிக்க.
அண்ணே முத குதிரை லேசா இல்லைண்ணே, முத குதிரை லேசா இல்லை, குதிரை உள்ள இல்ல நல்லா ஒரு குதிரை கூட்டுற அளவுக்கு. அண்ணே குதிரை இல்லைண்ணே, குதிரை சேருங்கண்ணே. 16 குதிரை இருக்கு. என்னாச்சு? ரைட்டு, பைக் யாரும் விட்றாங்க, நீங்க கமிட்டி கைத்த போட்டுக்க, பின்னாடி ரெண்டு பைக்கில் கைத்த போட்டுக்க. 16 குதிரை ரெடியா இருக்கு. விளம்பர வாகனம் கவனம், நல்லா தள்ளி போயிருங்க. யூடியூப் சேனல் நல்லா தள்ளி நின்னுக்கங்க. குதிரை ரெடி, நீங்க கொடி அசைச்சுட்டா துவக்கலாம். 16 குதிரை ரெடி தானே? 16 கடைசி. ரைட், ரெடி. நீங்க கொடி அசைச்சுட்டா போவாரு. ரைட், விட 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 விட.
திருச்சி தேவராய நகரியா அறந்தாங்கி PM ஆசிகா கள்ளச்சந்தை கோகுல் சொந்த பிரியரா காரைக்கால் கடல் புறாவா காரைக்கால் ஜிம் கானாவா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வீடுகள். பைக்கெல்லாம் வந்துடணும், பைக்கெல்லாம் வந்துடணும்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற குதிரை திருச்சி மாவட்டமா நாகூர் VSS loan சாதிக்கு ஒரு குதிரை முதல் குதிரை. செண்டல கட்டா செண்டல கட்டா ஜாக்கி கவனா யாரு குதிரை பிடிக்காதீங்க. செண்டல கட்டா, ஓ செண்டல கட்டா செண்டல கட்டா செண்டல கட்டா செண்டல கட்டா செண்டல கட்டா ஜாக்கி கவனா ஜாக்கி கவனா செண்டல கட்டா செண்டல கட்டா கல்லு கல்லு போட்டுவா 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 உருட்டுப்பா உருட்டுப்பா. பைக்கெல்லாம் விட்டுருங்க பைக்கெல்லாம் விட்டுருங்க. தங்க பிள்ளைகள் வாங்க. செண்டல கட்டா முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக முடக்குழி காடுபா ஊரா குளவாய்ப்பட்டி புல்லட்டா. கடுமையான போராட்டம் மரம் தாங்கியா நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டு வருகின்ற ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 குதிரைகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி உச்சனை பெற்றார் எக்ஸ்ரே நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய குதிரையில மொத்தம் 16 குதிரைகள். யாருமே பைக் வர்றது குறுக்க யாரும் பைக் வர்றது யாரு யூடியூப் முன்னாடி வந்து போலீஸ் முன்னாடி வந்து அடிச்சுச்சுன்னா போச்சு கிட்னியில செக்கே வந்து முன்னாடி வந்து குறுக்க யாரும் பைக் வர்றது குறுக்க யாரும் பைக் வர்றாரா பைக் வர்றாரா பைக் வர்றாரா? போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 16 குதிரைகள் 16 குதிரைகள்.
ஓட்டு அருமையான ஓட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு ராம்ஜி வகையாரா ராம்ஜி வளகாரா குணமாய்ப்பட்டு புல்லட்டு சரவணா குதிரை இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். 108 ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ சேவை வழிவிடு. குதிரை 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 108 ஆம்புலன்ஸ் வழிவிடு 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 108 ஆம்புலன்ஸ். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற குதிரை கடுமையான போராட்டத்திற்கு நாகூர் பாபு நாகூர் பாபு ஓட்டி இரண்டு சாட்சி சுரேஷ். இரண்டாவதாக ராம்ஜி வகையரா குரமாய்ப்பட்டி புல்லட்டு சரவணா ஓட்டி இரண்டு சாட்சி அப்சு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காரைக்காலை சேர்ந்த கடல்புரா ஓட்டி இரண்டு சாட்சி ராஜ்குமார். நான்காவதாக காரைக்காலை சேர்ந்த சீதானா ஓட்டி இரண்டு சாட்சி ரசிகர். நண்பர்களா கிங் ஸ்டார் சசிகா நாட்டாம கோட்டையா அறந்தாங்கியை சேர்ந்த சதா முஸ்லிம் அக்னிமுத்தர் வீரவண்டி கழகா இம்ரான் சேக்கா.
ஐயா ஓட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற குதிரை நாகூரை சேர்ந்த பாபு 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 ஓட்டுநர் சாட்சி. இரண்டாவது ராம்ஜி சரவணா புல்லட்டு சரவணா கிராமம் சக்தி ஒன்றல்ல இரண்டல்ல 16 குதிரைதான்.
ஓ ஆ
முதலாவதாக நாகூர் பாபு, நாகூர் பாபு, நாகூர் பாபு. இரண்டாவதாக ராம்ஜி வகையரா குளவாய்ப்பட்டி புல்லட்டு சரவணா ஓட்டி இருந்த ஜாக்கி அப்பு. அப்புவா சுரேசா, அப்புவா சுரேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நாகூரா குளவாய் பட்டியா, நாகூரா குளவாய் பட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டைமாவட்டம் குளவாய்ப்பட்டி ராம்ஜி வகையாரா புல்லட்டு சரவணா. ஓட்டி வருகின்ற ஜாக்கி அப்பு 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 அப்பு. இரண்டாவதாக நாகூர் பாபு ஓட்டி வருகின்ற ஜாக்கி சுரே சுரே. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்தை நீண்ட நெடிய போராட்டம். பைக்வா பைக்வா. வளைவு வளைவு வளைவிருக்கு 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 வளைவிருக்கு. இப்ப புல்லு வாயா பைக்கு வாயா அப்படி பெரியா கமிட்டி பைக் அம்மனா வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. அடிச்சுச்சுனா போச்சு அம்மனா. யூடியூப் வந்துருங்க, யூடியூப் வந்துருங்க. அட ஆட்டோக்காரா வாயா.
வாங்க வாங்க, பார்த்துட்டேன்.
ரப்பரு ஆட்டோ ஓரமா இருப்பா. சச்சா மெதுவா, அன்புடன் சச்சா. போட்டு போட்டு சச்சா, போட்டு சச்சா. முதல் பரிசு பெறுவதற்கு ராம்ஜி வகையரா குளவாய் பட்டி, ராம்ஜி வகையாரா குளவாய் பட்டி. புல்லட்டு சரவணா அவர்கள் குதிரை கொடிக்கு கொஞ்சம் தனியா ஓட்டி இருந்த ஜாக்கி அப்பு அப்பு அப்பு. சம்பட்டி மெதுவா போட்டுது. சம்பட்டி சச்சா மெதுவா, சம்பட்டி சச்சா மெதுவா. புல்லட்டிக்காரங்க. பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டைமாவட்டம் குளவாய்ப்பட்டி ராஞ்சி வகையாரா, ராஞ்சி வகையாரா புல்லட்டு சரவணா. போட்டுப்பா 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 போட்டு மணி. ஏய் வாயா வாயா வாயா, வீட்டுக்கு வந்துறியா, தங்கப்புல வந்துறியா. முதல் பரிசு பெறுவதற்கு ராம்ஜி வகையரவா, தென்னங்குடியா, அறந்தாங்கி இம்ரான் குரூப்ஸா, கள்ளுச்சந்த குதிரை வண்டி கழகமா, நாகூர் வீகச்சம் நூர்சாமிக்கா, காரைக்கால் கடற்புறமா, காரைக்கால் ஜிம் கானாவா, தென்னங்குடி எழுதி வைக்காவா, பச்சை முடிஞ்சிருக்கா? என்ன அதுக்குள்ள வந்துருக்கு? இது
அழுக்குலே வந்துச்சுன்னா ஓட்டு நேரம் ஓட்டு ஓட்டு அழுக்குலே வந்துருச்சாம்ல.
என்ன தூக்குறியா?
பத்தகுடி பத்தகுடி பத்தகுடி.
ராஜி வகையாரா புல்லட்டு சரவணா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கட்டுப்பட்டார்கள்.
நம்மளாம் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் மாத்தணும்.
ஒரே குதிரை வந்துட்டாரு. வர்ற ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியாம கரை வந்துருச்சு.
அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
சரி ஒண்ணு.
போ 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 போ, போய் எடுப்போம்.
ஏ போய் ஹெல்ப் பண்ணுங்கய்யா, போங்கய்யா, ஹெல்ப் பண்ணுங்கய்யா, பாவம்யா, போங்கய்யா போங்கய்யா. என்ன என்ன அது?
என்ன
ஆயில ரத்தம்.
லைஃப்ல போட்டு நீ எல்லாம் விசில் சத்தம் தான். நீ அடியோ
எல்லாம் மோசம்.
சரி, அதெல்லாம் மோசம். வேற அடிச்சு
போ போ.
உள்ளாடி ஏன் போட்டாங்க?
அந்த மல்லாந்துச்சு பாரு குதிரை, அது கூட அடி இல்ல. இங்க வந்து கிடஞ்சிருது, அவனுக்கு தான் நல்ல அடி.
அது எவ்வளவு போயிடுச்சு.
நாலாவது குதிரை.
ஆ போட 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 ஃபர்ஸ்ட்ல ஓடுச்சு.
மூணாவது குதிரை. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுடா ஓட்டுடா.
இதான் அவருக்கு.
இரண்டாவதாக பைக் கூட்டி என்ன வேணும்? வாயா சொன்ன வண்டியில போய் முன்னாடி குதிரை வண்டி அடிச்சு என்ன முன்னாடி போய் முன்னாடி போயிரு. என்ன வெளி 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 ஆம்புலன்ஸ் வெளி. அது முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, கூட்டிக்காத முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. என்ன ஆளை கொண்டு போறாங்க? கொண்டு போயிரு, கொண்டு போயிரு, கொண்டு போயிரு, கொண்டு போயிரு, கொண்டு போயிரு.
முதல் பரிசு பெறுவதற்கு குளவாய்ப்பட்டி ராம்ஜி வகையரா புல்லட்டு சரவணாவா, இரண்டாவதாக என்ஆர் கத்திரி பஜார். இரண்டாவது பின்னாடி பைக் வரக்கூடாது, பைக் வரக்கூடாது. உள்ளூர் கூட இருந்தா பைக் வராதா? முதல் குதிரைக்கு பின்னாடி எவ்வளவு பைக் வர அடிச்சு போட்டு கொடுத்துரு, முதுகுல போட வாங்கி கட்டுனால அறிவுகட்ட பைக்கு கூட எதுக்கு வருதுன்னு தெரியல. முதல் பரிசு பெறுவதற்கு புல்லட்டு சரவணா, புல்லட்டு சரவணா குளவாய் பட்டியா. ரெண்டு குதிரைக்கு பின்னாடி பைக் வந்தா பரிசு இல்ல. மூணாவது குதிரையை முதல் குதிரை அறிவிச்சுட்டு போயிருவோம் பாத்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு குளவாய்ப்பட்டி ராம்ஜி வெகாரா புல்லட்டு சரவணா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அறந்தை அறந்தை சதாமுதி ரத்னம் பஜார் வேறுவண்ட தினமும் இம்ரான் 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 ஓட்டி வருகின்ற ஜாக்கி இம்ரான். முதல் பரிசு பெறுவதற்கு அக்னி பஜார் இம்ரான் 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 சதாவுசை நினைவாக. பத்தொன்பதாக கடுமையான போராட்ட பிறகு முதல் கொடி இழுத்த முதல் பரிசு பெறுவதற்கு குளவாய்ப்பட்டி புல்லட்டு சரவணா ராம்ஜி வகைரா. அந்த இரண்டாவது பின்னாடி பைக் வராத, பைக் வராத நிற்கிறதா?
Right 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 right. Result அறிவிக்க. என்னடா அது? அட குதிரை பந்தயமா இல்லடா, பைக் வந்தாரா? சண்டை விட்டா டவுசர் மாட்டிருக்கிறான்.
கொடியை கொண்டு வந்து பேருங்களே 3 4 கொடியை கொண்டு வாங்க.
நாலு குதிரையும் கேட்டு பேர் எழுதிக்க. இந்த பைக்கில் வந்தவங்களுக்கு அவார்டு இருக்குன்னு சொல்லி அப்புறமா தர்றோம் எல்லாரையும்.